இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் சின்னதாக ஒரு கீரை அறுவடை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்தில் வந்து நாம் எந்த விதையும் விதைக்காம தானாக நிறைய கீரை விளைஞ்சி கிடக்குங்க. அதில் வந்து இந்த தொய்யாக்கீரையும் ஒன்று. இது பேர் வந்து தொய்யாக்கீரை. இந்த கீரை வந்து ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. மழை வரும்போது வந்து எல்லா தோட்டங்கள்லேயும் எல்லா விவசாய நிலங்கள்லேயும் இந்த கீரை வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நம்ம வந்து இதை விதை எதுவும் போட்டு வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அதுவே தானாக வந்துட்ருக்கும். இந்த கீரை வந்து கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்கும். ஆனால் கடைங்களெல்லாம் இந்த மாதிரி கீரை இப்போல்லாம் கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. யாரும் இந்த மாதிரி கீரையெல்லாம் இப்போ கடைகளில் வச்சுட்டு இருக்கிறதில்ல. இந்த தொய்யாக்கீரை வந்து நம்ம இப்போ கடையில் கிடைக்கிற எல்லா கீரையை விட ரொம்ப டேஸ்ட் அதிகங்க. ஒன்ஸ் இந்த கீரையோட டேஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்ததாக வந்து சக்கரவர்த்தினி கீரை. இந்த கீரை வந்து நான் தோட்டத்தில் ஒரு டைம் வந்து ஒரு செடி தான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து விதை விழுந்து அங்கங்கே தானாக வளர்ந்து கிடக்குங்க. இதுக்குன்னு நம்ம எந்த பராமரிப்பும் பண்ண தேவையில்ல, அதுவே வளர்ந்துரும். ஒன்ஸ் நம்ம பறிக்க பறிக்க இந்த செடி பாருங்கள் எவ்வளோ பெருசு வளர்ந்துருக்கு. துளிர் விட்டு வந்துகிட்டே இருக்கும், நம்ம பறிச்சிக்கலாம். நான் வந்து பெரிய செடியில் இப்போது பறிக்கலை, குட்டி குட்டியாக நிறைய வளர்ந்துருக்குங்க. அதையே நான் பறித்து எடுத்துக்கிறேன். அடுத்ததாக வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச வந்து சிறுகீரை தாங்க. இந்த சிறுகீரை வந்து கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா அதை வந்து பொரியல் செய்ய நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ கடையல் செய்கிறதுக்காக எல்லா கீரையோடு சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி கடைய போகிறேன். அதனால் வந்து இந்த சின்ன சின்னசாக இருக்கிறதெல்லாம் பறித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வளர்ந்த கீரையை வந்து பறித்தா நல்லா இருக்காது. இது வந்து பண்ணைக்கீரைங்க. இது வந்து மழைக்காலங்கள்ல வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். இதுவும் ஒன்ஸ் வந்து பறிக்க பறிக்க அதோட துளிர் விட்டு வந்து நிறைய வளர்ந்துட்டே இருக்குங்க. பாருங்கள், ஒரு செடி தான் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஒரே செடி தான் இது வந்து நம்ம கட் பண்ண கட் பண்ண தானாக பக்க கிளையை வச்சு இந்த மாதிரி படர்ந்துட்டு வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு 2 செடி இருந்தால் போதும், நமக்கு வீட்டுக்கு வேணுங்கிற கீரையை வந்து இந்த ஒரு செடியே கொடுத்துரும். அந்த அளவுக்கு வந்து இந்த செடி வந்து பெருசாக நம்ம நான் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. இல்லாட்டி வந்து பூ வச்சிரும். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஒன்ஸ் நம்ம கட் பண்ண கட் பண்ண பக்க கிளை வந்து இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வர ஆரம்பித்து அவ்வளோ பெரிய செடியாகிடுச்சுங்க. இது வந்து குப்பைக்கீரை. இது வந்து மழைக்காலங்களில் கிடைக்கும். இது வந்து ரொம்ப சின்னசாக இருக்கும்போதே நம்ம பறித்து சாப்பிடணும். கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா இது வந்து பூ வச்சிருங்க. இதுவும் வந்து நம்ம எல்லா கீரையோட சேர்த்து சமைக்கிறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது வந்து காணா வாழைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை வந்து கொஞ்சம் வந்து வளவளப்பாக இருக்குங்க. இந்த கீரையும் நம்ம சேர்த்து பறிச்சிக்கலாம். இது வந்து மணத்தக்காளி கீரை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுவும் கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து பசலைக்கீரைங்க. இந்த கீரை வந்து நிறைய படர்ந்து கிடக்கு நம்ம தோட்டத்தில். இந்த கீரையை வந்து தனியாக சமைக்கும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கான்னு தெரியல. ஆனால் எல்லா கீரையும் நம்ம வந்து கலந்து சமைக்கும் போது வந்து இதையும் சேர்த்து சமைச்சிக்கலாங்க.
கடைசியாக வந்து பருப்பு கீரை. இந்த கீரையை வந்து நாம் வந்து பருப்பு போட்டு தனியாக கடைஞ்சி குழம்பு செய்யும்போது வந்து சூப்பராக இருக்குங்க. இது வந்து பருப்பு கீரை. கொஞ்சம் இலசாக இருக்கும்போதே இந்த கீரையை வந்து பறித்து நம்ம சமைச்சிடணும். இந்த மாதிரி இருக்கணுங்க, இலசாக இருக்கணும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற கீரையை வந்து பறிச்சாச்சு. கீரையை பறித்து முடிச்சுட்டு பார்த்தோன்னா நம்ம கொய்யா செடியில் வந்து கொஞ்சம் பழம் அங்கங்கே ஒன்று பழம் பழுத்து இருந்ததுங்க. ஒன்று ரெண்டு பறித்து எடுத்துக்கலான்னு போனேன். பறிக்க பறிக்க பழம் இருந்துகிட்டே இருக்குது. வேணுங்கிற அளவு வந்து கொஞ்சம் கொய்யா பழத்தை வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். ஒரு ஒரு செடியில் வந்து இந்த மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்குங்க காய். அது எதனால் அந்த மாதிரி வருதுன்னு தெரியல. கொய்யா பழம் வந்து பறித்து எடுத்துக்கிட்டேன். இதோட தோட்டத்தில் வந்து பருமன் மண்டை வந்து ஒரு 4 காய் இருந்ததுங்க. அதையும் பறித்து எடுத்துக்கிட்டேன்.